பாஸ்டா உள்ளவங்க
கமிட்டியாளர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுகிறார்கள். வாழ்த்துக்கள். அழகுராஜா அவர் இன்னொரு
சார் சேர வீடு ரத்தம்
ஆணையூர்ல உலக சேட்டக்கார ஒருத்தவர்
ஆணையர் உள்ள வந்துட்டாங்க. கொஞ்சம் பாஸ்டா உள்ளவங்க எல்லாம் கிராஸ் அடிச்சிருவான்.
அந்த ரஞ்சித் ஒரு ஆள் இருப்பாப்ல.
இவ்வளவு நேரம் அறிவிச்சே இம்பிட்டு லேட்டா சார். இப்ப டைமர் ஆன் பண்ணாங்க, டைம் ரெண்டுக்குள்ள வரணும். இல்ல உங்க டீம் கிராஸ் தான் கண்டிப்பாக. இவ்வளவு நேரம் கத்திட்டே இருக்கு. கேப்டன் ஒரு ஆள் சொல்ல வேண்டியது என்னாச்சு? இது உங்களுக்கு லாஸ்ட் அழைப்பு. இந்த 30 செகண்ட் நீங்க வரல, இல்ல உங்க டீம் கிராஸ்.
இதோ எங்கள் அழைப்பு ஏற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வருகின்றன திண்டுக்கல் மாவட்டத்தில் தலை சிறந்த அணி சேர் வீடு அணியார். அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய மதுரை மாவட்டத்தில்.
சிறப்பான முயற்சி, மேலும் ஒரு வெற்றி புள்ளி சேர்விடு. 2 or third raid, சேர்விடுக்கு third right. சிறப்பான ஒரு மேலும் ஒரு வெற்றி புள்ளி சேர்விடு. ஹாஃப் டைம் கோச்சஸ். முதல் பகுதி ஆட்டத்தில் சேர்வீடு 6 வெற்றி புள்ளிகளும் Ilanthendral Anaiyur 3 புள்ளிகள் எடுத்து 3 புள்ளிகள் முன்னிலை வைக்கிறார்கள் சேர்வீடு அணியினர்.
எங்களுக்கு ஆடுகளம் அமைக்க இடம் வழங்கிய ஏசிஎம் உதயமாமா அவர்களை கமிட்டி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாமா ஸ்டேஜுக்கு வாங்க மாமா. உதயமாமா எங்க? ஆமா வாங்க. ஆட்டம் முடிய கடைசி
லாஸ்ட் 5 மினிட் ஆட்டத்திற்கு கடைசி 5 நிமிடங்கள்.
கவரைவெட்டி திருச்சி உள்ள வந்துருங்க. முத்தாரம்மன் பாய்ஸ் கவரைவெட்டி அணியினரும் எதிர்த்து விளையாடக்கூடிய டிபி கிங் பாய்ஸ் திருச்சி அணியினரும் உடனடியாக களத்துக்கு பக்கத்தில் வந்து இருங்கப்பா.
Anaiyur 6, Serveedu 7.
அந்த கேபிள் போடுறான். அது ஓடுதா?
லாஸ்ட் 4 மினிட் கடைசி 4 நிமிடங்கள்.
லைவ் கனெக்ட்லானே இருக்கு.
சார் போனஸ் போட்டு தான் 2, ஏற்கனவே 3 இருந்துச்சு, 3 6 7.
இரு, ஏய் ஜூம் பண்ணு. இல்லை, ரொம்ப இதாக இருக்கு.
பத்துப்பட்டி ஊர் நாட்டாமை மாமா PS power மாமா அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். பத்திப்பட்டி ஊர் நாட்டாமை மாமா PS power மாமா அவர்களை
ஆனையூர் 6, சேர்வீடு 7. ஒரு புள்ளி முன்னிலையில் சேர்வீடு.
கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அம்மா ஸ்டேஜுக்கு வாங்க மாமா.
2 ஆட்டை தேர்ட் ரைட். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள். தேர்ட் ரைட் சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. Time out for Serveedu. Second ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அவுட். ஆனையூர் 8, Serveedu 7.
சப்ளை வரல அதுக்கு.
2 ஆட்டை தேர்ட் ரைட். ஆனையூர் 8, சேர்வீடு 7.
சிறப்பான முயற்சி, அருமையான புடி. இரண்டு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் 8-8. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள், லாஸ்ட் 2 மினிட். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள், இரண்டு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் 8-8. இந்த பார்வையாளர் வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க வாட்டுக்கு விளையாடுவாங்க. போடுறா அதெல்லாம் சொல்ல வேண்டாம். மேட்ச் லைவ்ல போயிட்டு இருக்கு, எல்லா பேரும் பார்ப்பாங்க. தயவு செய்து பொறுமையா இருங்க. இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 8-8. லாஸ்ட் மினிட் ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
ஏய் தலா, ஏய் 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 ஏய், டைம் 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 அவுட் கேள்றா, time out
Time out for Anaiyur. Second ஹாஃப்ல first time out.
தலா கொஞ்சம்
Do or die third raid. Do or die third raid.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் சேர்வுடைய அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த ஆணையூர் அணியினருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா கண்டு வைங்கண்ணா, அண்ணா கண்டு வைங்க.
ஆணையர் உள்ள நல்லதுப்பா. ஆணையர் கேப்டன் கண்டு கொடுத்து விடுப்பா. ஆணையர் உள்ள நல்லதுப்பா. ஆணையர் வாங்க சார், ஆணையர் வாங்க, ஆணையர் வந்துட்டு போங்க. கண்டு கொடுத்துட்டீங்களா? மடலை மடலை போட்டு விடுங்க. ரெண்டு மடலை எடுத்து போட்டு விடுங்க. நல்ல அருமையான அணி. ரெண்டு மடலை கட்டி போட்டு விடுப்பா. ரெண்டு மடலை எடுத்து போட்டு விடுப்பா.